திருச்சிற்றம்பலம். முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே. முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே. உன்னை பிறனாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் மாங்கவர்க்கே பாங்காவோம். உன்னை பிறனாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம். அன்னவரையும் கணவர் ஆவரவருகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். அன்னவரையும் கணவர் ஆவரவருகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன குறையும் ஏலோம் ஏலோரெம்பவாய். இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன குறையும் ஏலோம் ஏலோரெம்பவாய்.
ஓம் நம சிவாயா. திருவெம்பாவை பாடல் ஒன்பது. இதுவரை பார்த்த அந்த எட்டு பாடல்களிலும் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தோழியை அந்த மற்ற தோழிகள் எழுப்புவதாக நம்ம பார்த்தோம். அது வெளிப்படையான ஒரு பொருள். ஆனால் மறைப்பொருளாக பார்த்தோம் என்றால், அதன் ஆழ்ந்த பொருளை யோசித்தோம் என்றால், அது பார்த்தேன் நம்ம ஜீவராசிகள் இதெல்லாம் நாம் எல்லாரும் மாயை என்னும் உறக்கத்தில் கிடக்கக்கூடிய ஜீவராசிகள். நம்ம அந்த அறியாமை அப்படிங்கிற அந்த உறக்கத்திலேருந்து நம்மளை தட்டி எழுப்பி அந்த இறை சிந்தனையில் நம்மளை ஈடுபடுத்த ஈடுபடுமாறு சொல்வதாக நம்ம அந்த ஆழ்ந்த பொருளை நாம் கொள்ளலாம். இப்பொழுது ஒன்பதாவது பாடலில் அப்படி உறங்கிய உறங்கிக் கொண்டிருக்கிற ஆத்மாவை நம்ம வந்து தட்டி எழுப்புறோம். அந்த மனசை அந்த மாயையிலேருந்து விலக்கி வெளில வா, இறை சிந்தனையில் உன் மனசை ஈடுபடுத்து அப்படின்னு. அதற்கப்புறமாக அந்த இறைவனிடம் அந்த தோழிகள் எல்லாம் என்ன வேண்டுதல் வைக்கிறார்கள் அப்படிங்கிறது இந்த பாடலில் நம்ம பார்க்குறோம். ஆரம்பிக்கும் பொழுதே இந்த இறைவனுடைய அனாதித்தன்மை, அனாதித்தன்மை என்றால் அவனுக்கென்று ஆதி என்று ஒருவன் இல்லாதவன், அவனே எல்லோருக்கும் மூத்தவன், முதல்வன். அந்த தன்மையை சொல்வதாக முதல் இரண்டு வரிகள் பார்த்தேன்னா, முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, எதெல்லாம் ரொம்ப ரொம்ப பழமையான பொருட்கள் உலகத்தில் அப்படின்னு எத்தனையோ கோடி வருடங்கள் முன்னாடி உள்ளது, அப்படி அது மாதிரி எத்தனை எவ்வளவு பழமை என்று சொன்ன எந்த பொருளை சொல்கிறோம் என்றாலும் அதற்கும் முதன்மையானவன் நீ. ஸோ உனக்கு முன் முன்பாக ஒன்று என்பது ஒன்று கிடையவே கிடையாது. பின்னை புதுமைக்கும் பேத்தும் அப்பெற்றியனை, இதற்கு பல கோடி வருடங்கள் பின்பு ஏதோ ஒரு புதுமையான ஒரு பொருள் தோன்றும் என்றால், ஒன்று உண்டாகும் என்றால், ஒன்று உருவாகும் என்றால் அதற்கும் புதுமையானவன் நீ. ஸோ புதுமைக்கும் புதுமையானவன், பழமைக்கும் பழமையானவன் நீ என்கிறது இந்த பாடல். அப்போ அந்த தோழிகள் சொல்றா, உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியும் உன்னை தலைவனாக பெற்ற நாங்கள் எல்லாம் உன்னுடைய அடியவர்கள், உன்னை உன்னுடைய சீரிய அடியவர்கள் நாங்கள், உன் அடியார் தாழ் பணிவோம். அப்படிப்பட்ட அடியவர்களான நாங்கள் உன்னுடைய அடியவர்கள் எவரோ அவர்களை மட்டுமே வணங்கி அவர்களோடு தான் அவர்களுக்கு பணி செய்வோம். ஆங்கு அவர்க்கே பாங்காவோம், அவர்க்கே உரிமையாவோம். அவர் அந்த யாரெல்லாம் சிவனடியார் என்றிருக்கிறார்களோ அவர்களுக்கே பணி செய்து அவர்களோடே தோழமை கொண்டு அவர்களுக்கே உரிமையும் ஆவோம். அன்னவரே எம் கணவர், உன்னுடைய அடியவர்கள்தான் எமக்கு கணவனாக அமையக்கூடிய அப்படி அமைய வேண்டும். வேற எதுவும் நான் உங்ககிட்ட கேட்கல. கே எனக்கு ஒரு கணவன், நான் ஒரு ஒருவனை திருமணம் செய்யணும் ஒருத்தனா அவன் சிவனடியாராக மட்டுமே இருக்க வேண்டும் அப்படி கேட்குற. அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். அவர்கள் சொல்லக்கூடிய அவர்கள் இடக்கூடிய பணிகளை பரிசாக ஏற்று அது பணிவோடு அவர்களுக்கு தொண்டு செய்வோம். அந்த சிவ தொண்டை நாங்கள் அவர் அவர் சிவனடியார்னா அவர் செய்யக்கூடிய அந்த சிவத்தொண்டில் அவருக்கு உற்ற துணையாய் இருந்து நாங்கள் செய்வோம். அதே எங்கள் பரிசாக ஏற்று செய்வோம். இன்ன வகையே எமக்கு எம்கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோ மேலோர் எம்பாவாய். இவ்வாறு நாங்கள் கேட்கக்கூடிய இந்த ஒரு விஷயம்தான், இந்த உன் உன்ன உன்னுடைய அடியவர்களாக இருப்பவர்கள் மட்டுமே எங்களுக்கு சிவனடியார்களா, சிவனடியார்கள் மட்டுமே எங்கள் கணவனாய் வர வேண்டும் என்பதே எங்களுடைய கோரிக்கை. அப்படி அமைந்திட எங்களுக்கு அருள் அருள் புரிவாயாகில் எங்களுக்கு எந்த குறையுமே இல்லை என்று அந்த பெண்கள் சொல்வதாக இந்த பாடல் அமைகிறது. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி.